துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு இன்று விபத்து தாரை. இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கண்டம் பொருள் இழப்பு அவமானம். இன்று மூன்றாவது நட்சத்திரம் பயணம் செய்யும் போது கவனமாக இருங்கள். இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை ஏகாதசி புதன்கிழமை அதிகாரப்பட்சி தினம். இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும். காலை 8.24 மணி முதல் 10.48 மணி வரை. சாவு 0 விழுக்காடு மிக பெரிய தோல்வி. தங்கள் அன்பு குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பில் எளிதாக பார்க்கலாம்.